Hi friends, this is Uma. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வேல்யூவாக இருக்கக்கூடிய திருப்புகழ் தான். ஸோ ரொம்ப நாளுக்கு அப்புறமா நான் வந்து உங்களுக்கு இந்த ஆடியோ போடுறேன். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த திருப்புகழ் வந்து கட்டாயமாக எல்லாத்துக்கும் பயனுள்ளதாக இருக்கும். டைரெக்டாக வாங்க நம்ம டாபிக் போயிடலாம். இன்றைக்கி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிற திருப்புகழ் என்ன அப்படிங்கிறத ஆல்ரெடி தமிழில் பார்த்துருப்பீங்க. ஸோ இன்றைக்கி நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிற ஸ்டார்டிங் லைன் என்ன அப்படின்னா, எதிரொரு வரிலை யுலகிலென அப்படிங்கிற இந்த வரிக்குண்டான அர்த்தத்தை வந்து பார்க்கலாம். அதாவது புலவர்கள் வந்து தமிழ்நாட்டில் நிறைய பேர் வந்து அந்த காலத்தில் இருந்திருக்காங்க. அந்த புலவர்களில் பல பேர் வந்து பார்த்திங்கன்னா ஞான நூல்களை வந்து கற்று மெய்யுணர்வு வந்து பெற்றிருப்பார்கள். ஆனால் அமைதி பெறாத காரணத்தினால் நாம் அதிகம் படுத்திருக்கின்றோம் அப்படிங்கிற அகங்காரம் வந்து அவங்களுக்குள்ளே வரும். அதனால் நமக்கு நிகர் நாம தான், வேறு யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ஒரு அகங்காரத்தோடு இருப்பாங்க, இருமாந்திருப்பர் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது புலவர்கள் அப்படின்னா ஞானம் பெற்றவர்கள். ஞானம் பெற்றவங்களுக்கு வந்து அகங்காரம் இருக்கவே கூடாது. ஆனால் இங்கே வந்து புலவர்கள் வந்து நமக்கு தெரியாதது வந்து வேறு யாருக்கு தெரியும் அப்படிங்கிற ஒரு அகங்காரத்தை இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி படித்ததனுடைய பயன் வந்து தெரியாமல் இருக்கிறவங்க வந்து கற்றவர்களுக்கு அழகு கற்றுணர்ந்தடங்கல், அதாவது அடக்கமே அமரருள் உய்க்கும். ஸோ நான் படிச்சிருக்கோம் அப்படின்னா அதுக்கு முக்கியமானதே அடக்கம், அதுதான் வந்து வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நூலறிவு, குலத்தினுடைய உயர்வு, கருணை, பெரும் புகழ், செல்வம், கைமாறு கருதாமல் உள்ளத்தை வழங்குவது, சிறப்புகள், ஒழுக்கம், அரிய தவம் மேற்கொள்வது, நியமம், நெருங்கிய நட்பு பாராட்டுதல், சமானமில்லாத வலிமை, உண்மையான நட்பு, தூய்மை, அழகு மாதிரி இத்தனை நலன்களும் அடக்கம் இன்மை அப்படிங்கிற ஒரு தீய குணம் இருந்தாலே இந்த ஒட்டு மொத்தமும் நம்மக்கிட்ட இருந்து அழிந்து போய்விடும் அப்படிங்கிறதான் எதிரொரு வரிலை உலகில் என்ன. உலகத்தில் நம்ம படிச்சிருந்து என்ன தான் நம்ம நிறைய கற்றுக்கிட்டாலும் நம்மக்கிட்ட அடக்கம் அப்படிங்கிறது ஒன்று இல்லை அப்படின்னா நம்மக்கிட்ட இருக்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த அடக்கமின்மை அப்படிங்கிற ஒரு தீய குணத்தால் அழிந்து போய்விடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது அழகு அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்குது. அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, அந்த அழகில் லகு அப்படின்னா எளிமை அப்படின்னு அர்த்தம். அப்போ அழகு அப்படின்னா எளிமை இல்லாதது. ஸோ அழகில் ஆவை விட்டுட்டு லகுன்னு படிச்சிங்கன்னா அது வந்து எளிமை. அதுவே அந்த லகு கூட முன்னாடி இருக்கக்கூடிய எழுத்து ஆவை போட்டிங்கன்னா அழகு அப்படின்னா எளிமை இல்லாதது. அப்போ அகரம் அண்மை பொருளை தெரிவிக்கின்றது, கனத்தது. ஸோ இந்த இடத்துல ஆங்கிறது அகரம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த அகரத்தை சேர்க்கும் பொழுது அந்த எளிமை கூட எளிமை இல்லாததாகவும் கனத்ததாகவும் ஆகிவிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது சிலுகு அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்குது. சிலுகு அப்படின்னா போர் புலவர்கள் வந்து ஒருவரோடு ஒருவர் வந்து கனத்த சொற்போர் வந்து புரிந்து தன்னுடைய ஆற்றலை வந்து பாழ்படுத்துவார்கள். ஸோ நிறைய புலவர்கள் இருந்தாலும் ஒருத்தர் ஒருத்தர் வந்து பேசிக்குவாங்க. பேசிக்கும் போது நான் சொல்கிறது தான் கரெக்டு, நீ சொல்கிறது தான் கரெக்டு அப்படிங்கிற ஒரு சொற்போரே நடக்கும். சொற்போர்னால் நம்மளுடைய சொற்களால் வந்து நம்ம நான் தான் பெருசு நீ தான் பெருசு அப்படின்னு சொல்லி வாதிடுறோம் பார்த்தீங்களா, அதுதான் வந்து சொற்போர்.
அதை புரிந்து தன்னுடைய ஆற்றலை வந்து அவங்களே வந்து பாழ்படுத்தி கொள்வார்கள். இதற்கு என்ன காரணம் அப்படின்னா ஆன்மநேய ஒருமைப்பாடும் அமைதியும் அவங்கக்கிட்ட இல்லாத மட்டும்தான் இதுக்கு காரணம். சிலர் வந்து வாதத்திற்குனே வந்து நூல்களை வந்து படிப்பாங்க. சமயவாதிகள் என்ன பண்ணுவாங்கன்னா, என்னுடைய சமயம்தான் மேலானது அப்படின்னு சொல்லி சண்டையிட்டு அவங்களோட மண்டையை வந்து அவங்களே உடச்சிக்குவாங்க. இந்த மாதிரி பல பல இடங்களில் சமயவாதிகளோட கலகத்தை கண்டித்து அடிகளார் வந்து உண்மையை உணர்ந்து சமாதானம் உறுமாறு உபதேசிப்பதாக இந்த சிலுகு அப்படிங்கிற இந்த வார்த்தையை வந்து குறிப்பிடுறாங்க. ஸோ சிலுகு அப்படின்னா சொற்போர் வந்து புலவர்களுக்கு இடையில வந்து நடைபெறுவது. அடுத்தது விருதிட்டு. விருதிட்டு அப்படின்னா வாதமிடுவதற்காக தன்னுடைய அடையாளமிட்ட கொடியை உயர்த்தி திரிவார்கள் அப்படின்னு சொல்லி அருணகிரிநாதர் வந்து பிறிதொரு திருப்புகழே வந்து பார்த்திங்கன்னா அவரே மனசு நொந்து போய் புலவர்களே இப்படி இருக்காங்களே அப்படின்னு சொல்லி வேற ஒரு திருப்புகழை எழுதியிருக்காரு. இந்த மாதிரி சைவ சமயம் எந்த தன்மையானது அப்படிங்கிறத சிறிது ஈண்டு நம்ம வந்து சிந்தித்து பார்க்க வேண்டும். சமய நூல்கள் அப்படின்னா ஒன்றோடு ஒன்று ஒவ்வாமல் கூறினால் உண்மை சமயம்தான் என்ன அப்படின்னு சொல்லி நமக்கு சந்தேகம் வரும் மாதிரி உரைக்கிறதும், எல்லா சமய பொருள்களும் எங்கே ஒருங்கே காணப்படுகின்றனவோ அதுவே உண்மை சமயம் அப்படின்னு நம்ம உணர வேண்டும். ஸோ ஒரு இலை, தளிர், மலர், காய், கனி இப்படி ஒவ்வொரு உறுப்புகளை மட்டும் ஏனைய சமயவாதிகள் கண்டு அதனை உயர்வு என்று எண்ணி வாதிடுவார்கள். இந்த தன்மையும் ஓர் உருவிலே கண்டு அத்தன்மையும் எமது மதத்திற்கு உறுப்புகளேயாகும். அதனால் எல்லாம் எமக்கு உடன்பாடே என்று பரந்த பெருநிலை நின்று எல்லா சமயத்தாரையும் அன்புடன் தழுவி ஆதரித்து அருள் புரிவதுதான் சைவ சமயம். ஸோ சைவ சமயத்தின் உயிர் நாடி அப்படிங்கிறதே தாழ்வு தான். ஸோ தாழ்வு, அடக்கம் அப்படிங்கிற ஒன்று படித்தவங்கிட்ட புலவர்கள்கிட்ட இருந்தால் தான் அவங்கக்கிட்ட எல்லாமே நிலையாக இருக்கும். அந்த அடக்கமோ இல்லை தாழ்வோ இல்லை அப்படின்னா அவங்கக்கிட்ட இருக்க எல்லாமே அவங்கள விட்டு வந்து சீக்கிரமாக போயிடும். அடுத்தது சகல கலை எட்டெட்டும் எட்டாத மந்திரவாள். ஸோ சமயவாதிகள் கூறிய இந்த பல வகையான கலைகள் எல்லாவற்றினாலும் அறிய முடியாத ஒரு அதிநுணுக்கமான அஜபா நலமாகிய ஒரு தனி மந்திர ஞான வாளாக நின்று நம்மளுடைய ஆன்மாவுக்கு வந்து உறுதியை வந்து தரும். அதுதான் சகலகலை எட்டெட்டும் எட்டாத மந்திரவாள். ஸோ நம்மளோட தனி மந்திரமாக இந்த இடத்துல என்ன இருக்கணும் அப்படின்னா நம்மளுடைய நலம், நம்மளுடைய எல்லா கலைகளும் வற்றினாலும் நம்மளால் அறியவே முடியாத அந்த அதிநுணுக்கமான அஜபா நலமாகிய அந்த தனி மந்திரம் தான் நமக்கு ஞான வாளாக நின்று நம்ம ஆன்மாவுக்கு வந்து உறுதியை தரும். வேறு எதுவுமே வந்து நமக்கு இருந்து நமக்கு உறுதியை தராது அப்படிங்கிறத சொல்கிறது தான் இந்த வரி. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த சகலகலை எட்டெட்டும் எட்டாத மந்திரவாள் அப்படிங்கிற இந்த வரியோடு இந்த திருப்புகழ் நான் ஸ்டாப் பண்ணுறேன். நாளைக்கு இந்த திருப்புகழோட கண்டினியூட்டி வரும். ஸோ இதுக்கப்புறம் ரெகுலராக வந்து திருப்புகழ் விளக்குரை வந்து வழக்கம் போல் வரும்.
ஸோ கொஞ்சம் கேப் விட்டுருந்தேன். அது வந்து சம் பர்சனல் ரீசனால தான் என்னால் வந்து வீடியோ வந்து போட முடியல. ஸோ இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா திருப்புகழ் விளக்கவுரை வந்து எப்பொழுதும் போல் வரும். ஸோ எப்பவும் போல் நம்ம சேனலை வந்து பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வேல்யூவான திருப்புகழாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ப்ளேலிஸ்ட்டில் இருக்கக்கூடிய ஷார்ட்ஸ் வீடியோஸ் எல்லாத்தையும் பார்த்து முருகப்பெருமான் இன்ஃபர்மேஷன் வந்து தெரிஞ்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு மீட் பண்ணலாம் friends. Bye bye. Thank you all my subscribers and viewers.